முதல்ல Credit card, debit card, இது ரெண்டில் வந்து Credit Card ஹராம், கூடாது. Debit card யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு தானே பேங்க்கில் பத்தாயிரம் ரூபா இருந்தால் பத்தாயிரம் ரூபா யூஸ் பண்ணலாம். இப்போ உதாரணமாக நம்ம Gpayல யூஸ் பண்ணுறோம் இல்லையா, Gpayல நம்ம அக்கௌண்ட்டில் பணம் இருந்தால் Gpay யூஸ் பண்ணிக்கலாம். எதுக்கு வேணால் Gpay அனுப்பிட்டே இருக்கலாம். பணம் முடிஞ்சுன்னா Gpay ஆஃப் ஆஃப் ஆகிடும், கட் ஆகிடும். ஸோ அந்த மாதிரி தான் வந்து கிரெடிட் கார்டு டெபிட் கார்டுங்கிறது. Debit card யூஸ் பண்ணலாம். கிரெடிட் கார்டுங்கிறது என்ன அப்படின்னு சொன்னால், நம்ம பேங்க்கில் பணமே இருக்காது, நம்ம கையில் பணமே இருக்காது. பேங்க் என்ன பண்ணுவான், நமக்கு கடன் கொடுப்பான். எந்த அக்ரிமெண்ட்லன்னு சொன்னால், நீ இந்த பணத்தை நாற்பது நாளைக்குள்ளே கட்டிடணும், நாற்பது நாளோட ஒரு நாள் லேட்டானாலும் உனக்கு வட்டி போட்டுருவேன் அப்படிங்கிற கண்டிஷன் இல்லை. அது நாற்பது நாளைக்கு ஃப்ரீ, நாற்பது நாளைக்கு மேலே மேலே பணம் வட்டி போட்டுருவேன் அப்படிங்கிற அக்ரிமெண்ட் பேரில் என்ன பண்ணுவான், நமக்கு கார்டு கொடுப்பான். இதுக்கு பேர் Credit Card. இந்த Credit Card யூஸ் பண்ணுறது கூடாது, இது ஹராம். ஏன்னு சொன்னால், இல்லை இல்லை நான் நாற்பது நாளைக்குள்ள கட்டிடுவேன், நீங்கள் நாற்பது நாளுக்குள்ள கட்டிட்டா கூட ஒரு நாள் லேட்டானாலும் வட்டி தருவேன்னு ஒரு அக்ரிமெண்ட் போடுறீங்க இல்லையா, இது ஹராம். ஹராமை செய்வேன் என்ற அக்ரிமெண்ட் போடக்கூடாது. இவர் கேட்டது கிரெடிட் கார்டுலாம் இல்லை, நான் அந்த கம்பெனியை பயன்படுத்துறதுனால, இப்போ தான் Gpayன்னு ஒரு கம்பெனி அல்லது ஃபோன்பே, இந்த மாதிரி சில கம்பெனிகள் இருக்குது. இந்த கம்பெனிகளை நான் பயன்படுத்துறதுனால அந்த கம்பெனி என்ன பண்ணுறான், எனக்கு கேஷ்பேக் தர்றான், என்னை உற்சாகப்படுத்துறதுக்காக என் கம்பெனி தொடர்ந்து பயன்படுத்து. அது அந்த கம்பெனி தரக்கூடிய அதிக அன்பளிப்பு, அதை தாராளம் வாங்கிக்கலாம், பயன்படுத்த தப்பு கிடையாது. ஆனால் அதே நேரத்தில் அந்த கம்பெனி பேங்காக இருக்கிறான். உதாரணமாக இப்போ ஒரு ஹெச்டிஎஃப்சி பேங்க்கு, நான் ஹெச்டிஎஃப்சி பேங்க்கு கிரெடிட் கார்டை யூஸ் பண்ணுறேன், டெபிட் கார்டை யூஸ் பண்ணுறேன், Debit Card தான் யூஸ் பண்ணுறேன். ஆனால் ஹெச்டிஎஃப்சி பேங்கை யூஸ் பண்ணுறங்கிறதுக்காண்டி பேங்க்காரன் என்ன பண்ணுறான், என்ன உற்சாகப்படுத்துறதுக்காண்டி ஒரு அமௌண்ட் தர்றான் அப்படின்னா அது ஹராம். பேங்கோட வருமானமே வட்டி தான். ஸோ என் அக்கௌண்ட்டை தொடர்ந்து யூஸ் பண்ணு, என் வட்டியிலேருந்து உனக்கு ஒரு அன்பளிப்பு தர்றேன் அப்படின்னு சொன்னால் பேங்க்காரன் தண்ணி பாட்டில் கொடுத்தா கூட குடிக்கிறது ஹராம். உங்களுடைய தேவைக்கு இல்லாமல் பேங்க்குடைய ஏசி அனுபவிச்சா அது ஹராம். பேங்க்குடைய ஒரு கிளாஸ் தண்ணி வாங்கி குடிச்சா ஹராம். பேங்க்குடைய காரன் டீ வாங்கி கொடுத்தா டீ வாங்கி குடிச்சா ஹராம். அப்படிங்கும் பொழுது அவன் தர்ற ஊக்கத்தொகை எப்படி வாங்க முடியும்? அதனால பேங்க்காரன் கொடுத்தான்னா என் பேங்கை யூஸ் பண்ணுறீங்களே உனக்கு கேஷ்பேக் தர்றேன் அப்படின்னு கொடுத்தானா அது ஹராம். அது இல்லாமல் Gpay மாதிரியோ அல்லது ஃபோன்பே மாதிரியோ அவனுக்கு இது மட்டும் தான் வேலை, வெறும் இந்த மாதிரி டிரான்சாக்ஷன் பண்ணுறது மட்டும் தான் வேலை. அவன் நம்மளை உற்சாகப்படுத்தினாக்கா அது வாங்கலாம், தப்பு கிடையாது. அதுவும் அந்த கம்பெனிக்காரனும் அவன் வட்டி கொடுக்குறான் அப்படி தெரிஞ்சா அந்த கம்பெனிக்கார காசையும் வாங்கக்கூடாது.